அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் மதுரையில இந்த பகுதியில காய்கறி மார்க்கெட் பழம் மார்க்கெட்டை நேரில் வந்து இந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவித்து வந்தேன் இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு பழ மார்க்கெட்டையும் பத்தியாச்சு இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது என்ன விலை இருக்கு என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்றைக்கு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடுதான் அதிமுக ஆட்சியில அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம் அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படியை உயர்த்துறாங்க பிடித்தம் இல்லாம அரசு ஊழியுக்கு அகவலைப்படி கொடுத்தோம் ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சுதான் அரசு ஊழியர்கள் கொடுத்திருக்கிறாங்க இன்றைக்கு அரசு ஊழலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை தேர்தல் நேரத்தில் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் அதை குறித்து தான்

அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு மாறி மாறி ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி ஜெயலலிதா மீது ஜெயலலிதா மேல எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கு இப்போ எப்போ இருக்கும் ராஜ்நாத் சிங் பேசலாம் சார் மத்திய அமைச்சர் பரவாயில்ல தானே எங்க தலைவர் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள் மக்களுக்கு எப்படி தொண்டாற்றார்கள் அதெல்லாம் தெரிந்த காரணத்தால எதிர்கட்சியினர் கூட எதிரணியில இருக்கின்ற கூட எங்க தலைவர்களை புகழ்ந்து பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது வாக்கு அண்ணா திமுக கட்சி பாரதிய ஜனதா கட்சி நல்லது செய்தா நல்ல பண்புள்ளவர்கள் பாராட்டுவாங்க அந்த நிலையில அவருக்கார் பாராட்டுறாங்க ஆமாங்க மருந்து பாராட்டுவது மரபு மருந்து தானே பாராட்டணும் இன்னைக்கு அவர்கள் அவர்கள் எப்படி எங்களை பாராட்டுவாங்க

என்னுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைமைகள் என்னை இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டை இந்த கட்சிக்கு பொதுச்சேலா வருவார் ஆனால் திமுக அப்படி விட்ட நிலைமை இருக்குமா கிடையாது அவர் எல்லாம் குத்தை கெடுத்து நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி அந்த பழக்க அவர் சொல்றார் இங்கே நிறைய வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அதாவது ரெண்டு புரிஞ்சுக்கணும் வாரிசுங்கிறது கட்சியில தொடர்ந்து அந்த கட்சியில தலைமை ஏற்பு தான் வாரிசு சட்டமன்ற நாலு நாளும் மாறி மாறி வரும் இன்னைக்கு ஒரு இருக்காரு நாளைக்கு இன்னொருத்தர் போடுவாங்க அது வாரிசு கிடையாது அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும் என்றைக்கு ஒரு தொகுதியில் போட்டிடுறான்னு வச்சுக்க மதுரை கிழக்கு போட்டிடுறான் அடுத்ததுக்கு வேற இடத்துக்கு போட்டிடுறாங்க அது வாரிசு கிடையாது ஆனா ஒரு கட்சிக்கு போது அந்த கட்சியை சேர்ந்த தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராகின்ற போது அது வாரிசு அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி

ஒவ்வொரு அமைச்சரும் ஒன்று சொல்றாங்க அதுல முதலமைச்சர் சொல்றாரு அந்த மழை நீர் வடிகால் வசதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சு போச்சுங்கிறார் அல்ல மழை அதே மக்கள்லாம் அமைச்சர் முப்பத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருக்காரு இதுதான் பச்சை பொய் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடை ஏறி பேசினது இது வரைக்கும் எந்த பொயின்னு சொல்லுங்க அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் அது தெளிவாக சொல்லிட்டு மேடையிலேயே ஆனா அவர் என்ன தேர்தல் நடந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தல் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற போர்தலும் போது ஐநூத்தி இருபது அறிவு வெளியிட்டார் தொண்ணூத்தி எட்டு சதவை நிறைவேற்றின்கிறார் அது பொய் தானே பேச மாட்டேங்கிறீங்களே ஊடகம் பத்திரிக்கை போல எவ்வளவு திட்டங்கள் நீங்க தானே அந்த ஐநூத்தி இருபது அறிவு வெளியிட்டீங்க ஊடகத்தின் வழியில அதுல எவ்வளவு நிறைவேற்றின்னு உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வி அவருகிட்ட கேளுங்க மிக பெரிய பிரகாசமா எழுச்சி இருக்குது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறும் பாண்டிச்சேரிலும் வெற்றி பெறும் இடைத்தேர்தலில் விலங்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள் மக்கள் எழுச்சி பார்க்குறோம் நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள் அவருடைய முகத்தில் பிரகாசம் இதையெல்லாம் நான் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்று படைக்கும்